அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலில்லாஹி அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய எல்லாம் அல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, பாசத்திற்குரிய இஸ்லாமிய பெரியோர்களே, தாய்மார்களே, சகோதர சமுதாயத்தை சார்ந்த அருமையான சகோதர சகோதரிகளே, சமீப காலமாக வாகன விபத்துக்கள் அதிகமாக நடைபெற்று வருவதை வேதனை கலந்த கண்ணோடு நாம் பார்த்து வருகின்றோம். தொலைக்காட்சி பெட்டியை நாம் திறந்தாலும் நாளிதழ்களை நாம் புரட்டி பார்த்தாலும் விபத்துக்கள் சம்பந்தமான செய்தி இல்லாத நாளிதழும் கிடையாது, செய்திகளும் கிடையாது. ஒன்று உயிரிழப்பு அல்லது உறுப்புகள் சேதம், இரத்த போக்கு, அதிகமான இரத்தங்கள் வெளியாகுதல் போன்ற செய்திகளை ஒவ்வொரு நாளும் நாம் கண்டுகொண்டு வருகிறோம். விபத்துக்கள் இல்லாத நாளே கிடையாது என்று சொல்வதை விட விபத்துக்கள் இல்லாத நேரங்களே கிடையாது என்று சொல்வதுதான் பொருத்தமாக இருக்கும். அந்த அளவிற்கு அதிகமான விபத்துக்கள் உலகளாவிய அளவிற்கு விமான விபத்துக்கள், வாகன விபத்துக்கள், இது போன்ற விபத்துக்கள் எல்லாம் தொடர்கதையாக ஆகி வருவதை இன்றைக்கு நாம் கண்கூடாக பார்த்து வருகின்றோம். இதற்கெல்லாம் என்ன காரணம்? ஒன்று இறைவன் விதித்த விதி. இரண்டாவது என்ன அப்படின்னா அவசரம். வாகனத்தில் செல்லக்கூடியவர்கள் வேக வேகமாக அவசரம் அவசரமாக செல்லக்கூடிய ஒரு காட்சியை நாம் பார்க்கின்றோம். ஒரு இடத்திற்கு எட்டு மணிக்கு நம்ம போய் நிக்கணும் அப்படின்னா வீட்டை விட்டு ஒரு ஏழு மணிக்கெல்லாம் நம்ம புறப்பட வேண்டும். புறப்பட்டு சென்றால் அமைதியாக நிதானமாக நாம் செல்லலாம். ஆனா எட்டு மணிக்கு போய் சேர வேண்டிய அந்த இடத்திற்கு வீட்டில இருந்து புறப்படும் போது ஏழு ஐம்பதுக்கு தான் புறப்படுறது. பத்து நிமிஷத்துல போகணுமே அப்படின்னு வேகமாக செல்லும் பொழுதுதான் விபத்துக்கள் ஏற்படுகிறது என்பதை நாம் எண்ணி பார்க்க கடமைப்பட்டிருக்கின்றோம். எனவேதான் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அல் அஜலத்து மினஷ் ஷைத்தான். அவசரப்பட்டு ஒரு காரியத்தை செய்வது அது ஷைத்தானின் செயல் என்பதாக முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கின்றார்கள். எனவே அவசரப்படாமல் ஒரு காரியத்தை, வாகனத்தை செலுத்துவதாக இருந்தாலும் வீட்டை விட்டும் புறப்படுவதாக இருந்தாலும் எல்லா காரியங்களிலும் நிதானத்தை நாம் கடைபிடிக்க வேண்டும். ரெண்டாவது என்ன அப்படின்னா, வாகனத்தை ஓட்டும் பொழுது கவனக்குறைவாக இருப்பது கூட, கவனமில்லாமல் வாகனத்தை செலுத்துவதுதான் இன்றைக்கு விபத்துக்கள் ஏற்படுவதற்கு காரணமாக அமைந்திருக்கின்றது. பார்வைகளை அங்குமிங்குமாக திருப்புவது, திரும்பி பார்த்து பேசுவது, நேராக பார்ப்பதற்கு பதிலாக வலது இடது பக்கமாக பார்த்து பார்த்து வண்டியை செலுத்துவது. இன்னும் பெரும்பாலான வாகன ஓட்டிகள் என்ன செய்யறாங்க அப்படின்னா செல்போனை பேசிக்கிட்டே ஓட்டுறாங்க. இரு சக்கர வாகனத்தை ஓட்டக்கூடியவர்களும் மூன்று நான்கு சக்கர வாகனத்தை ஓட்டக்கூடியவர்களும் அரசு பேருந்துகளை செலுத்தக்கூடியவர்கள் கூட போன் பேசிக்கிட்டே தான் என்ன செய்யறாங்கன்னா வண்டியை ஓட்டுறாங்க. அதில் கனரக லாரியை ஓட்டக்கூடியவர்கள் அவர்களும் அந்த செல்போனை பேசிக்கொண்டே தான் வாகனத்தை செலுத்துகின்றார்கள். இன்னும் சில பேரை பார்க்கிறோம், வண்டியை ஓட்டிக்கிட்டே கேம் விளையாடுறது, படம் பார்க்கிறது, சீரியல் பார்க்கிறது, கிரிக்கெட்டு பார்க்கிறது. இந்த மாதிரி காரியங்களினால்தான் அதிகமான விபத்துக்கள் ஏற்படும் என்பதில் எந்த விதமான சந்தேகம் கிடையாது. இந்த மாதிரி வாகன ஓட்டிகள் அவர்களை வேலையை விட்டும் நிரந்தரமாக நீக்குகின்ற ஒரு சட்டத்தை அரசாங்கம் ஏற்படுத்த வேண்டும். இதுல பொறுப்போக்காக இருந்தால் அவர்களை நம்பி வாகனத்தில் செல்லக்கூடியவர்கள் எல்லோரும் ஒன்று கடுமையான காயங்களுக்கு அவர்கள் ஆள்படுவார்கள், இல்லை என்றால் உயிரை இழக்க வேண்டிய ஒரு சூழல் ஏற்படும் என்பதையும் நாம் தெரிந்து கொள்வதற்கு கடமைப்பட்டிருக்கின்றோம். அதை போன்றுதான் பெரும்பாலான வாகன ஓட்டிகள் மது அருந்தி கொண்டு வாகனத்தை ஓட்டுகின்றார்கள். எப்பவுமே மது அருந்துவது கூடாது, இஸ்லாம் அதை தடை செய்கிறது. குடி குடியை கெடுக்கும் என்பதை போன்று குடித்து கொண்டு போதையிலே வாகனத்தை செலுத்தினால் விபத்துக்கள் ஏற்படுவது நூறு விழுக்காடுகள் உண்மை, அது சாத்தியம். போதையிலே ஒருவன் வண்டியை செலுத்தினால் அவன் உருப்படியாக அந்த வண்டியை ஓட்டுவான் என்பதை நிச்சயமாக சொல்லவே முடியாது. எனவே எப்போதும் மதுவிற்கு நாம் அடிமையாகவே கூடாது. அடுத்து என்ன அப்படின்னா, பெரும்பாலான பேருந்துகள்ல என்ன செய்யறாங்க அப்படின்னா, இந்த பாடல்களை அதிகமான சப்தத்தோடு ஒளிபரப்புகின்றார்கள். யாராவது கீழே விழுந்தா கூட, சத்தம் போட்டா கூட ஓட்டுநருடைய காதிலே விழாது. அல்லது வேற ஏதாவது வாகனத்தில் பழுதுகள் ஏற்பட்டு மக்கள் சப்தமிட்டாலும் கூட ஓட்டுநர் வண்டியை நிறுத்துவதற்கு அவருக்கு முடியாது. காரணம், இந்த பாடல் ஒலியின் சப்தங்கள் அவர் காதுக்கு இந்த கூக்குரல் கேட்காமல் போய்விடும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுவதாக அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கக்கூடிய செய்தி அபூதாவுத் என்ற நூலிலே இரண்டாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி ஐந்தாவது ஹதீஸாக பதிவு செய்யப்படுகிறது. லா தஸ்ஹபுல் மலாயிகத்து ருஃப்கத்தன் ஃபீஹா கல்புன் அவு ஜரசுன். எந்த அந்த பிரயாணத்தில் வாகனத்தில் நாய்கள் அழைத்து செல்லப்படுகிறதோ, செல்லப்பிராணிகள் பாதுகாப்பிற்காக நாய் வளர்க்கலாம், மார்க்கம் அனுமதிக்கிறது. அதுக்காண்டி அந்த நாய்களை நாம் வந்து வாகனத்தில் ஏற்றி கொண்டு சென்றால் அல்லது பாடல்களை ஒளிபரப்பி கொண்டு சென்றால் அந்த வாகனத்தை பாதுகி பாதுகாக்கின்ற வானவர்கள் அந்த பிரயாணத்திலே வரவே மாட்டார்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இந்த ஹதீஸின் அடிப்படையில் பார்க்கும் பொழுது பேருந்துகள்ல பாடல் இல்லாத பேருந்துகளே கிடையாது. அப்ப நாம தான் அல்லாட்ட பாதுகாப்பு கேட்டுக்கணும். யா அல்லாஹ், பாதுகாப்பு இல்லாத ஒரு வாகனத்துல நான் போய்கிட்டு இருக்கிறேன், எங்களை எல்லாம் நீ பாதுகாத்து விடு என்று ஒவ்வொரு முஸ்லீம்களும் அல்லாஹ்விடத்தில் துவா செய்ய வேண்டும். இன்னைக்கு இருசக்கர வாகனத்தில் செல்பவர்கள் கூட ரேடியோக்களை பொருத்தி கொண்டு பாடல்களை கேட்டுக்கொண்டேதான் வாகனத்தை செலுத்துகின்றார். அது காதுல வேற ஸ்பீக்கரை சொருவிக்கிட்டு வெளியேந்து சத்தம் போட்டா கூட அது ஓட்டுநர் காதுல விழவே செய்யாது. அந்த மாதிரியெல்லாம் வாகனத்தை செலுத்தி தானும் விபத்துக்குள்ளாக ஆகி பின்னால் வருபவர்களையும் வலது இடது பக்கத்தில் வரக்கூடியவர்களையும் எதிரில் வரக்கூடியவர்களையும் அந்த விபத்திலே அவர்கள் சிக்கி வைக்க சிக்கக்கூடிய ஒரு காட்சியை இன்றைக்கு பரவலாக நாம் பார்த்து வருகின்றோம். அது இந்த பள்ளிக்கூட மாணவ மாணவிகளை ஏற்றி செல்லக்கூடிய ஆட்டோக்கள், மூன்று சக்கர வாகனங்கள், மாணவர்கள் அமர்ந்திருப்பார்கள், மாணவிகள் அமர்ந்திருப்பார்கள், பள்ளிக்கூட பாடங்களை படித்துக் கொண்டிருப்பார்கள். ஆனால் அந்த ஆட்டோக்கள்ல பார்த்தா அதிகமான சப்தத்தோடு பாடல்களை ஒளிபரப்பக்கூடிய ஒரு காட்சியை இன்றைக்கு பரவலாக நாம் பார்த்து வருகின்றோம். இதையும் நாம் ஓய்க்க வேண்டும். விபத்து இல்லாத பயணம் வேண்டுமானால் பாடல்கள் ஒலிக்கப்படுவது கூடாது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ஹதீஸிலே சொல்கின்றார்கள். அடுத்து ஒரு காரணம் என்ன அப்படின்னா, பேருந்தாக இருக்கட்டும், மூன்று சக்கர வாகனமாக இருக்கட்டும், சிறிய ரக வாகனமாக இருக்கட்டும், அஞ்சு பேர் ஏற இடத்துல இருபது பேரை ஏற்றுறது, அதிகமான நபர்களை ஏற்றுவது, இதுவும் விபத்திற்கு ஒரு காரணம், அடிப்படை காரணம். இன்றைக்கு நாம் நிதர்சனமாக பார்த்து வருகின்றோம். பள்ளிக்கூட மாணவ மாணவிகள் பேருந்துகள்ல செல்லும் பொழுது தொங்கிக் கொண்டுதான் செல்கிறார்கள். விபத்துக்கள் ஏற்படுகிறதா இல்லையா? எத்தனை மாணவ மாணவிகள் கீழே விழுகின்றார்கள்? அதையெல்லாம் நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். மாணவ மாணவிகளுக்காக தனி பேருந்துகளை அரசாங்கமே என்ன செய்யணும் அப்படின்னா, அந்த ஸ்கூல் ஆரம்பிக்கிற நேரத்துல, விடுகின்ற நேரத்துல மாணவ மாணவிகள் செல்வதற்காக வேண்டி வாகனங்களை நாம என்ன செய்யணும்னா ஏற்பாடு செய்து கொடுக்க வேண்டும். சரி, இது போன்ற விபத்துக்கள் ஏற்படாமல் தடுப்பதற்கு என்ன வழி அப்படின்னா, வீட்டை விட்டும் புறப்படும் பொழுது அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை வைத்து பிரார்த்தனைகளை ஓதி வீட்டை விட்டும் நாம் புறப்பட வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, வீட்டை விட்டும் புறப்படுகின்ற நேரத்தில் பிஸ்மில்லாஹி தவக்கல்து அலல்லாஹி லா ஹவுல வலா குவ்வத்த இல்லா பில்லா அப்படிங்கிற துஆவை ஒருவர் ஓதிவிட்டு செல்வாரேயானால் அல்லாஹ் இவரை பத்திரமாக திரும்பவும் வீட்டிற்கு கொண்டு வந்து சேர்ப்பான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஹதீஸிலே சொல்வார்கள். அதனால வீட்டை விட்டு செல்லக்கூடியவர்கள் பள்ளிக்கூடத்திற்கு சென்றாலும் சரிதான், அது வேறு இடங்களுக்கு நல்ல இடங்களுக்கு நாம் சென்றாலும் சரிதான், பிஸ்மில்லாஹி தவக்கல்து அலல்லாஹ் லா ஹவுல வலா குவ்வத்த இல்லா பில்லா அப்படிங்கிற துவாவை ஓதிவிட்டு தான் நாம் செல்ல வேண்டும். இப்ப பிள்ளைங்க ஸ்கூலுக்கு போறாங்களா, காலேஜுக்கு போறாங்களா, வேலைக்கு போறாங்களா, பெற்றோர்கள் என்ன செய்ய வேண்டும்? ஃபீ அமானில்லா, ஃபீ அமானில்லா, அல்லாஹுடைய பாதுகாப்பிலே நீ சென்று வா. ஒரு கணவன் வெளியூருக்கு செல்கிறார், மனைவி சொல்ல வேண்டும். மனைவி செல்கின்றால் கணவன் சொல்ல வேண்டும். பிள்ளைகள் செல்கிறார்கள், பெற்றோர்கள் சொல்ல வேண்டும். பெற்றோர்கள் செல்கிறார்கள், பிள்ளைகள் சொல்ல வேண்டும். யாரும் யாருக்கும் வழி அனுப்பும் பொழுது அல்லாஹுடைய பாதுகாப்பிலே நீங்கள் சென்று வாருங்கள். இந்த மாதிரி டாட்டா காமிக்கிறதுனா அதெல்லாம் மார்க்கத்துல அனுமதி இல்லாத காரியம். அப்ப ஃபீ அமான் இல்லாங்கிற வார்த்தையை நாம சொல்லி அனுப்புனா அந்த துவாவை அல்லாஹ் ஏற்றுக்கொண்டால் பாதுகாப்போடு சென்று பாதுகாப்போடு வீட்டுக்கு திரும்பி வருவார்கள். இந்த பழக்கத்தை நாம் ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். அடுத்து என்ன அப்படின்னா, அதிகமான தான தர்மங்களை நாம் செய்ய வேண்டும். பள்ளிக்கூடத்துக்கு போகும் பொழுது, வேலைக்கு நாம் செல்லும் பொழுது, அல்லது வெளியூர்களுக்கு செல்லும் பொழுது நம்மால முடிஞ்ச ஒரு தான தர்மம். ஒரு ஏழை இருக்கிறாரா, உண்டியல போட்டுறக்கூடாது. உண்டியல எப்போ நாளைக்கு தான் எண்ணுவாங்க. ஆனா அப்பப்போ நம்ம கொடுக்கிற தர்மத்தை வைத்துக் கொண்டு உடனடியாக அவர்கள் பயன்பெற வேண்டும். எத்தனை ஏழைகள் இருக்கிறார்கள் பக்கத்து வீட்டுல, ஏத்த வீட்டுல, நம்ம தெருவில் ஏழைகள் இருப்பாங்களே, அவங்க கையில ஒரு பத்து இருபது கையில கொடுத்து சாப்பிட்டு சாப்பிட்டுக் கொள்ளுங்கள், டீ குடித்துக் கொள்ளுங்கள் என்று நாம் கொடுத்து விட்டு சென்றால் இந்த தான தர்மம் கெட்ட மரணத்தை விட்டும் மோசமான மரணத்தை விட்டும் நம்மை பாதுகாக்கும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுவதாக அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கக்கூடிய செய்தி திர்மிதி என்ற நூலிலே அறுநூற்றி அறுபத்தி நான்காவது ஹதீஸாக பதிவு செய்யப்படுகிறது. இன்ன சதகா, தன தர்மம் செய்வதாகிறது, துத்ஃபிஉ கலபர் ரப்பி, இறைவனுடைய கோபத்தை இது அணைத்து விடும். நெருப்ப தண்ணீர் ஊற்றி அணைப்பதை போன்று இறைவனுடைய கோபத்தை நாம் அணைக்க வேண்டுமானால் அதற்கு தான தர்மங்கள் செய்ய வேண்டும். ததுஃபஉ மீத்தத்த சூயி, கெட்ட மரணத்தை அது தடுக்கும். நீங்க பாருங்க, எத்தனை பேரு மரணமாறாங்க. டூ வீலர்ல போறாங்க, பைக்ல போறாங்க, கார்ல போறாங்க, கோமா ஸ்டேஜ்ல போய் கடைசியில படுத்திருந்தாங்க. அது உயிரிழப்புகள் ஏற்படுகிறது, உறுப்புகள் சிதைந்து விடுகிறது, துண்டு துண்டாக ஆகிவிடுகிறது, குடல்கள் வெளியே வந்து மூளைகள் சிதறி என்ன பார்க்கவே கன்றாவியாக இருக்கிறது. அப்ப இது போன்ற மரணங்கள் ஏற்படாமல் இருக்க வேண்டுமானால் தான தர்மங்கள் அதிகமாக செய்ய வேண்டும். அடுத்த ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, நம்முடைய வாழ்நாள் அதிகரிக்கப்பட வேண்டுமானால், அதே நேரத்திலே நம்முடைய வாழ்வாதாரம் அதிகமாக்க ஆக்கப்பட வேண்டுமானால் நாம் என்ன செய்ய வேண்டும் தெரியுமா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அவர் பெற்றோருக்கு நன்மை செய்ய வேண்டும், உறவுகளை சேர்ந்து வாழ வேண்டும். பெற்றோருக்கு நன்மை செய்யணும், உறவினர்களை சேர்ந்து வாழ வேண்டும். இந்த ரெண்டும் செய்யறதுனால அல்லாஹ் நமக்கு வாழ்நாளை அதிகமாக்கி தருவான், நல்ல மரணத்தை தருவான், வாழ்வாதாரத்தை அதிகமாக்கி தருவான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ஹதீஸிலே குறிப்பிடுகிறார்கள். அடுத்து உண்மை பேச வேண்டும், பொய் பேசுவது கூடாது. ஒரு இடத்துக்கு நாம போறோமா, எந்த இடத்துக்கு போறோம் அப்படிங்கறத சொல்லிட்டு போகணும். பெற்றோர்கள்ட்ட, கணவன் மனைவி இடத்தில், மனைவி கணவன் இடத்தில். கல்யாணத்துக்கு போறேன்னு சொல்லிக்கிட்டு படத்துக்கு போயிடக்கூடாது, அதுக்காட்டி படத்துக்கு போறேன்னு சொல்லக்கூடாது. அது ஹராமான ஒரு காரியம். வீட்டை விட்டும் நாம் செல்வதாக இருந்தால் நல்ல காரியத்திற்கு மட்டும்தான் வீட்டை விட்டும் வெளியேற வேண்டும். எங்க போறோங்கிறது சில பேர் சொல்லவே மாட்டேங்கிறாங்க. போயிட்டு வாரு, அதெல்லாம் நீ கேட்கக்கூடாது, ஏன்னா தரித்திரம் பிடிச்ச மாதிரி நீ கேட்கிற அப்படிம்பாங்க சில பேர். எங்க போறேன்னு கேட்கறதுலாம் ஒரு தரித்திரமான வார்த்தை அல்ல. உண்மையை சொல்லித்தான் வீட்டை விட்டு நாம் வெளியே செல்ல வேண்டும். அடுத்து விருந்தாளிகளை உபசரிக்க வேண்டும். வீட்டுக்கு விருந்தாளி வராங்களா? ஒரு முஸ்லீம் வருகிறாரா, ஒரு ஹிந்து நண்பர் வருகிறாரா, ஒரு கிறித்துவ தோழர் வருகிறாரா? அந்த விருந்தாளிகள் யாராக இருந்தாலும் கூட நம்மால் இயன்ற அளவிற்கு அவர்களுக்கு உபசரிக்க வேண்டும், விருந்து கொடுக்க வேண்டும். ஏழை எளியோருக்கு நம்மால் முடிந்த அளவிற்கு உதவிகள் செய்ய வேண்டும். இல்லைன்றா நல்ல வழியாவது காட்டி கொடுக்க வேண்டும். அங்க உனக்கு நான் வேலை வாங்கி தரேன், இங்க வேலை வாங்கி தரேன், இந்த கடையில போய் நீ வேலை பார்த்துக்கோ, இந்த மாதிரியான உதவிகளை நாம் செய்ய வேண்டும். கடன் பட்டோர் நம்மை சந்தித்தால் நம்மால் முடிந்த அளவிற்கு அந்த கடனை அடைப்பதற்கு வழிவகை செய்ய வேண்டும். யாருடைய மனதையும் சொல்லாலோ செயலாலோ புண்படுத்துவது கூடாது.
ஒரு ஆளை அவர் மனசு புண்படுற மாதிரி நம்ம பேசிட்டோம், நாம நடந்துக்கிட்டோம் அப்படின்னா அவர் என்ன சாப விட்டாரோ அது நிச்சயமாக பழித்தே தீரும். இத்தகு தஅவத்தல் மதுலூமி, அநீதம் இழைக்கப்பட்டவனின் பிரார்த்தனையை நீ பயந்து கொள் ரசூல்லா சொல்றாங்க. நீ எது விபத்துல அடிபட்டு தான் சாவ அப்படின்னு நம்மளை பார்த்து ஒருத்தர் சொல்லிட்டா நவுது பில்லா, அல்லாஹ் பாதுகாக்கணும், அந்த துவா பழித்தே தீரும். அதில் யாருடைய மனதையும் சொல்லாலோ செயலாலோ நாம் வந்து என்ன செய்யக்கூடாது, புண்படுத்துவது கூடாது. யாருடைய உரிமைகளையும் பறிப்பது கூடாது. இந்த மாதிரி காரியங்களை தவிர்த்து கொண்டால் நிச்சயமாக அல்லாஹ் நமக்கு முழு பாதுகாப்பு கொடுப்பான்.